சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
நிலா, நீ எவ்வளவு அழகா இருக்கிறா. நீ தனியா இருக்கிறா, நீ ஒரு நாள் நீ ஃபீல் பண்ணிருக்க மாட்ட. ஏன்னா இந்த உலகமே உன்னதான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கு. தோ நான் கூட இப்போ உன்னதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ அவ்வளவு அழகு. கொஞ்ச நாள் முன்னாடி எங்க குடும்பத்தோட நான் மாடியில இருந்து உன்னதான் ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ நீ இப்படிதான் எங்களை பார்த்து பிரகாசமா சிரிச்சா. இப்போ நான் கஷ்டத்தோட உன்னதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்பவும் நீ பிரகாசமா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா நிலா.
ஏண்டி உன்னை நான் வீடு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா நிலா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா?
சும்மாதான் நிக்கிறேன்.
ஏண்டி என்கிட்ட எல்லாம் பேச உனக்கு பிடிக்கலையாங்கோ, நிலா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மாலை நேரத்துல நிலா கூட உன்னை சேர்த்து வச்சு பார்க்கும்போது நீ அழகா இல்ல நிலா அழகா நீ எனக்கு தெரிய மாட்டேங்குடி. அவ்வளவு அவ்வளவு அழகா இருக்கா நீ. ஏண்டி நிலாவுக்கு ஈக்குவலா உன்னையும் அழகுன்னு இவ்ளோ பெரிய போய் சொல்லியிருக்கேன், அப்படியும் உனக்கு சிரிப்பு வரலையா? ஏண்டி ஏன் எதுக்கு அழுகுற?
நான் நான் அழலையே.
ஏண்டி கண்ணு நிறைய கண்ணீரா இருக்கு, அப்புறம் அழலன்னு சொல்றா? எங்க அம்மா திட்டுனதை நினைச்சு அழுறியா?
இல்லைங்க, அம்மா திட்டுனதை நினைச்சு நான் அழலைங்க. எனக்கு அத்தை திட்டமுச்சுல எங்க அம்மா திட்டுன ஞாபகம் வந்துருச்சு. எங்க அம்மாவும் இப்படிதான் சொல்லுவாங்க, நீ ஒண்ணுக்கு உதவ மாட்டா நீ. அதே மாதிரி அத்தை சொல்ல முச்சுல எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சுங்க எனக்கு.
ஏண்டி உங்க வீட்டை நீ ரொம்ப மிஸ் பண்றியா?
ஆமா, நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் எங்க வீட்டுல உள்ள எல்லாத்தையுமே.
நீ அழாத சோனி, நீ அழுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா வீட்டுக்கு போன் பண்ணி பேச வேண்டியதுதானே?
என்கிட்ட போன் இல்லைங்க, நான் போன் கொண்டுட்டு வரல.
ஏண்டி உன்கிட்ட போன் இல்லைன்னா என்ன, அதான் என் போன் இருக்குல்ல, என் போனை எடுத்து பேச வேண்டியதுதானே?
உங்க போனு உங்க போனு அன்னைக்கு சண்டை போட முச்சுல கீழே விழுந்து உடஞ்சிட்டுங்க. மாமா தான் அதை சர்வீஸ்க்கு கொடுத்துருக்காங்க.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. நீ அழுவே நிறுத்த போறியா என்ன? எவ்வளவு நேரம் தான் நீ அழுதுகிட்டே இருக்கிறா? எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி ரிலாக்ஸா நம்ம வெளியே போயிட்டு வருவோம் வா.
நான் வெளியே எங்கேயும் வரலங்க. உங்க மேல இப்படி கொஞ்ச நேரம் சாஞ்சிக்கிட்டு இருந்தாலே எனக்கு ரிலாக்ஸா இருக்கும்.
அதெல்லாம் சாயலாண்டி, வெளியே போயிட்டு வந்து விடிய விடிய மாமா மேல அப்படியே சாஞ்சுக்கிட்டு இரு. யார் கேட்க போறா? வா இப்ப போலாம்.
இப்போ எங்க கூப்பிடுறீங்க?
ஏன் மேடம் சொன்னாதான் வருவீங்களோ? சொல்லாம கூட்டிட்டு போனாதான் சஸ்பென்ஸ்.
நீங்க கூப்பிடுறதே ஸ்பெஷல் தான். சரி வாங்க போலாம்.
போலாம், ஆனா இந்த காஸ்டியூம்ல வேணாம். நான் உனக்கு ஒரு காஸ்டியூம் தரேன், அதை சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம போலாம்.
இன்னைக்கு சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா சார் தராரு.
என் கண்ணு ரெண்டும் மயங்குதே மயங்குதே, உன்னிடம் சொல்லவே தயங்குதே.
இந்த உப்பு காத்து இனிக்குது, உன்னையும் என்னையும் இழுக்குது.
உன்னை இழுக்க என்னை இழுக்க என் மனசு நிறையுமே. இந்த மீனோட அம்பு வாசனை என்ன நீ தொட்டதும் மணக்குதே.
இந்த இரவெல்லாம் நீ பேசு தலையாட்டி நான்.
அம்மா நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன். ஏ நில்லுடி ஒரு நிமிஷம், இந்த அம்மா வாரேன். அம்மா போற நேரத்துல நில்லு நொல்லு, நீ சீக்கிரம் வாமா. ஏண்டி ஒரு நிமிஷம் நின்னானே குறைஞ்சா போயிருவா இந்த கத்து கத்துற? ஆமா எதுக்கு நிக்க சொன்னீங்க? இந்தா சந்தியா, இது தங்கச்சியோட போனு, இதை அவகிட்ட கொண்டு கொடு. அவ போன் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. போன் இருந்தா கூட நம்மகிட்ட பேசியிருப்பா. புள்ள போன் இல்லாம பாவம், இதை கொண்டு கொடு. ஏம்மா அவதான் நம்ம வீட்டுக்கு தானே வரப்போறா, அப்ப கொடுத்துக்கலாம், அப்புறம் எதுக்கு இதை கொண்டுட்டு போகணும்? ஏண்டி ஒருவேளை உன் கூட சோனி வராட்டி அப்புறம் போனுக்கு அவ என்ன பண்ணுவா? இந்த பாரு, போய் என் கூட தான் வரணும்னு சோனியை கூட்டிட்டு நிக்காத, ஒரு மாப்பிள்ளை தப்பா நினைச்சிருவாவ. அவங்க ஃப்ரீயா இருந்தா வரட்டும், இல்லாட்டி அவங்க எப்போ வரணுமோ அப்போ பையன் வரட்டும், நீ கிளம்பி வந்துரு என்ன? சரி குடுங்கம்மா போனேன், எனக்கு லேட் ஆகுது. எம்மா இவ என்ன வருத்துவாரா?
இந்த ட்ரெஸ்ல என் ஆளு என்ன அழகுடா. இந்த டச்சரான உடம்புக்காக இந்த ட்ரெஸ்ஸை செஞ்சானா அந்த கடவுள், இல்ல அந்த ட்ரெஸ்ஸுக்காக இந்த உடம்ப டச்சரா படைச்சானானே தெரியலையே. இப்படி ஒரு டச்சரான அழகுக்கு ஆசைப்பட்டு தானே அந்த காவியாவை நான் கல்யாணம் பண்ணேன். அந்த லூஸ் என்னன்னா எட்டு மூளை சேலைய உடம்பெல்லாம் சுத்திக்கிட்டு ஆயா மாதிரி அலையுது. சை, இப்படி தெரிஞ்சிருந்தா இந்த காவியாவுக்கு முன்னாடி இந்த சந்தியாவை மட்டும் பார்த்திருந்தேன். ஐயோ, என் வாழ்க்கை என் வாழ்க்கை சொர்க்கமா மாறி இருக்குமே. மிஸ் பண்ணிட்டேனே. இந்த அழகை பாக்குறதுக்கு இந்த ரெண்டு கண்ணு போதாது போல இருக்கே. எங்கேயோ கிளம்புறால, எங்க போறான்னு வேற தெரியல. இந்த அழக இந்த அழகை நான் இப்போ மிஸ் பண்ணிடுவேன் போல இருக்க.
என்னங்க அங்க யாரு இருக்கா? அங்கேயே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து காவியா,
அங்க யாருமே இல்ல, எங்க அம்மா மட்டும் தான் நிக்கிறாங்க. அப்புறம் எங்க அம்மாவை பார்த்து ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
நல்ல வேளை சந்தியா போயிட்டா. வி அம்மாவை வச்சு ஒரு ஜோக்க போட்டுற வேண்டியதான்.
என்னங்க நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
<laughs> ஏ காவியா, உங்க அம்மாவை பார்க்கும் போதுல எனக்கு ஒரு ஜோக்கு தோணுது, நான் சொல்றேன், நீ கோவப்பட மாட்டியா?
<laughs> எங்க அம்மாவை வச்சு ஜோக்கா? என்ன ஜோக்கு?
அது வந்து உங்க அம்மாவை பார்த்தா ஒரு சிலிண்டருக்கு ப்ளூ கலர் சாரி சுத்தி விட்டா எப்படி இருக்கும், ப்ளூ சிலிண்டர் மாதிரி, அதே மாதிரி தோணுது காவியா.
என்னது, எங்க அம்மாவை பார்த்தா புழு சிலிண்டர் மாதிரி இருக்கா? எம்மா அங்க வாங்க.
ஏய் ஏய் காவியா காவியா ப்ளீஸ் ப்ளீஸ் டி, நான் ஜோக்குக்கு தானே சொன்னேன், உங்க அம்மாட்ட போட்டுக்கிட்டு கொடுத்துறாதடி.
என்னம்மா காவியா, எதுக்கு கூப்பிட்டா?
ஏய் காவியா ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லாதடி.
<laughs> இல்லம்மா, அது வந்து நாங்க வெளியே கிளம்புறோம், அத சொல்லிட்டு போலான்னு தான் உங்களை கூப்பிட்டேன். அம்மா காவியா, மாசமா இருக்கிற நேரத்துல வெளியே எங்கம்மா போறிய? ஆஸ்பத்திரிக்கு தாம்மா கிளம்பியிருக்கோம். டாக்டர் நான் கன்சீவா இருக்கேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமா, அதான் ஒரு தடவை செக் பண்ணலான்னு கிளம்பியிருக்கோம். காவியா, அந்த அம்மா சொன்னதுல உனக்கு நம்பிக்கை இல்லையாங்கோ? அந்த அம்மா கைராசியானவங்க. நம்ம ஊர் பெண்களுக்கெல்லாம் நிறைய பேர் மாசமா இருக்காங்களான்னு அவங்கள தான் கூட்டு போய் பார்ப்பாங்க. அவங்க சொல்றது அப்படியே நடக்கும்.
இல்லாத்தே, எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் தான், நல்லா கைராசியான ஹாஸ்பிட்டலு. நாங்க போய் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டா எங்களுக்கும் கொஞ்சம் திருப்தியா இருக்கும்லாத்தே, அதனால போயிட்டு வருமே.
உங்க கூட வேணா நான் வரட்டுமா மாப்பிள்ள?
இல்லாத்தே, ஒரு சின்ன செக்கப்காக தானே போறோம், நாங்களே பாத்துக்கிறோம்.
சரி மாப்பிள்ள, பார்த்து காவியாவை கூட்டு போங்க. ஜூஸ் எதுவும் வாங்கி கொடுங்க. வெயில் அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்க. அதெல்லாம் பாத்துக்கிடுவாருமா. சரி, நாங்க கிளம்புறோம். இவங்க இப்படி ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு முதல்லயே தெரிஞ்சிருந்தா நான் சந்தியா கூட சோனி வீட்டுக்காச்சும் போயிருப்பேன். சந்தியாவை தனியா அனுப்பியிருக்க மாட்டேனே. சை, ஃபர்ஸ்டே இது தெரியாம போச்சே.
இந்தாடி, நான் உனக்கு ஸ்பெஷல் ட்ரெஸ் வச்சிருக்கேன்னு சொன்னல, அது இந்த பேக்ல இருக்கு, போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா, உனக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இப்போ நம்ம வெளியே தானே போறோம். இந்த சேரிக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு. இந்த சேரிலே நான் வரேனே.
ஏண்டி, நானே கண்ட்ரோலா இருக்கிற பையன், என்னாலேயே உன்னை இந்த சேரீல பார்த்து கண்ட்ரோல் பண்ண முடியலடி. சொல்லு சொல்லா ஊத்துறேன்டி. அப்புறம் வெளியே நம்ம போனோம்னு வச்சுக்கோ, ரோட்ல போற பசங்க எல்லாம் உன்னை பார்த்து சொல்லு ஊத்திடுவானுங்கடி. அப்புறம் ரோடே ஈரமாயிரும். அப்புறம் நிறைய ஆக்சிடென்ட் ஆகி உன்னால நிறைய பசங்க உயிருக்கு ஆபத்தாயிரும். பரவாயில்லையா?
யாரு நீ நல்ல பையனா? அத நான் நம்பணுமா? டேய், பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்த சொல்லணும்டா. நீ எத்தனை நாள் என்ன லிஃப்ட் கிஸ் அடிச்சிருக்கா, அப்போ நீ நல்லவனி நான் நம்பணுமா? இது உனக்கே கொஞ்சம் ஓவர் இல்லையா?
ஏய், பழசெல்லாம் பத்தி பேசாதடி, அது பாஸ்ட் is past. இப்ப நீ இந்த ட்ரெஸ்ஸ போடுவியா என்ன?
டேய், கண்டிப்பா இந்த ட்ரெஸ்ஸை நான் மாத்தி தான் ஆகணுமா?
ப்ளீஸ் டி, எனக்காக மாத்திட்டு வா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ ஆசைக்காக நான் மாத்திட்டு வரேன், போண்டா.
ஏய், Dress போட்டாச்சா என்ன? ஒரு Dress போடுறதுக்கு எவ்வளவு நரடி ஆக்குவ?
டேய், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியே வர்றதுக்கு பப்பிசேமா இருக்குடா.
ஏய், வெளியே வந்த தானடி உனக்கு அந்த Dress எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். நீ பாட்டுக்கு உள்ளே இருந்தா நான் எப்படி டி சொல்ல முடியும்?
வந்தா நின்னா பார்த்தா அவ பார்க்கும்போது எல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்ல, கிட்ட போய் போய் பேச அவன் பாய் ஃப்ரெண்டும் இருக்கா.
டேய், நான் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட மாட்டேன்டா, எனக்கு இது பிடிக்கலடா.
ஏண்டி இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன செய்யுது? உன்னை எப்பவுமே சாரிலையும் சுடிதாலையும் பார்த்துட்டு இந்த ட்ரெஸ்ஸுல உன்னை பார்க்கும்போது அப்படியே கும்முன்னு இருக்குடி.
பாத்தியா பாத்தியா, நீயே சொல்ற பத்தியா கும்முன்னு இருக்கானே. எனக்கு தெரியும் அப்பமே இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டா நான் குண்டா இருப்பேனே, அதனாலதான் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன்டா.
ஏண்டி குண்டு நீ நீ ஒண்ணு மட்டும் தட்டிக்கிறா? குண்டு தாண்டி அழகு. ஒரு காலத்துல எல்லாம் நம்ம சின்னத்திரை குஷ்பு இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளவு பெரிய குண்டு தெரியுமா? ஆனா பிரபலமா இருந்தாங்கடி. அவங்களுக்கு ரசிகர்கள்லாம் தாஜ்மஹால் கட்டினாங்க, அவ்வளவு அழகுடி. அதே மாதிரி என் கண்ணுக்கு நீ கார்ட்டூன் குஷ்பு மாதிரியே இருக்காடி. உனக்கு பெருமை தானே இதுல?
டேய், அவங்க குண்டா இருந்தாலும் எவ்வளவு கியூட்டா அழகா இருப்பாங்க தெரியுமா? நீ என்ன கார்ட்டூன் குசுபுன்னு சொல்லி கிண்டல் பண்ற அப்படிதானே?
யாரடி சொன்னா நீ அழகு இல்லைன்னு? நீ தாண்டி என்னோட அழகு தேவதை.
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எங்க அக்கா சந்தியாவுக்கு தான் நல்லா இருக்குமா, எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்காது, உனக்கு சுடிதார் தான் நல்லா இருக்கும்னு எங்க அக்கா அடிக்கடி சொல்லுவா.
சாரி சோனி, இந்த ட்ரெஸ்ஸை உங்க அக்காவுக்கு தான் நான் எடுத்தேன். ஆனா அவளுக்கு இது போடுற அளவுக்கு குணமும் இல்லை, தகுதியும் இல்லை. அதுக்கான கரெக்டான தகுதி உனக்கு மட்டும்தான் இருக்கு சோனி.
உங்க அக்கா ஒரு லூசா இருப்பா.
என்னது?
முறைக்காதடி. இந்த Dress உனக்கு தாண்டி அழகா இருக்குது. உங்க அக்காளுக்கு உன் மேல பொறாமடி. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸ நீ போட்டேன்னு வச்சுக்கோ, எல்லா பசங்களும் உன்னை தாண்டி பார்ப்பாங்க, உங்க அக்காவை பார்க்க மாட்டாங்களா? அதனால அவளுக்கு உன் மேல ஒரு பொறாமடி.
நிஜமாவே நான் அழகா இருக்கேனா?
உன் அழகுக்கு முன்னாடி அந்த கிளியோபட்ரெல்லாம் ஒண்ணுமே இல்லடி. அவ்வளோ ஒரு அழகுடி. உன் கண்ணு இருக்கே கண்ணு அப்படியே ஒரு காந்தண்டி, அப்படியே சுண்டி இழுக்குது. அதுக்கப்புறம் அப்படியே உன் கண்ணு இருக்க கண்ணும் அப்படியே பண்ணு மாதிரி இருக்குடி.
உன் லிப்பு இருக்கே லிப்பு, அது கோவப்பழம் மாதிரி அவ்வளோ பிங்கா இருக்குடி.
உன் கழுத்துக்கு வைர அத்தியல் வாங்கி போட்டா கூட அது அழகா தெரியாதுடி. ஆனா உன் கழுத்து அவ்வளவு அழகுடி. இந்த கழுத்துக்கு கீழே இருக்கிற அழக என்னால எப்படி வர்ணிக்கணும்னே தெரியல.
முட்டைக்கட்டு மொழி அழகு குச்சி குச்சி சொன்னவளே, சிக்கு கிட்டைய மனச ஊரா வச்சு சமைச்சவளே, ஆத்துக்குள்ள அம்மி கல்லா போறதே.
டேய் பொறுக்கி, கையெடுடா. கொஞ்ச நேரத்துல என் மைண்டை டைவர்ட் பண்ணி என் கனவு லட்சியம் எல்லாத்தையும் அழிக்க பார்த்துட்டியேடா, கையெடு.
சாரிடி, நான் உன்னை இந்த ட்ரெஸ்ல பார்த்தோன்னே நான் என் கண்ட்ரோலையே மீறிட்டேன். சாரி, தப்பா நினச்சிக்காத. சரி வா போலாம்.
சரிடா, நான் இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிடவா?
ஏண்டி நல்லா தான் இருக்கு.
இல்லடா, நீ இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு நீ வாங்கல, நீ யாருக்கு நீ வாங்கி வச்சிருக்கனையும் நான் கேட்க போறது இல்லை. நீ முத முதல்ல எனக்கு நீ பார்த்து ஆசையா வாங்கி தர்ற ட்ரெஸ்ஸை தான் நான் போடணும்னு ஆசைப்படுறேன்டா. அதனால எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேண்டாம்டா.
சோனி, அது வந்து அது
இந்த ட்ரெஸ்ஸு யாருடையதுன்னு கேட்டு உன்னை தர்ம சங்கடப்படுத்த நான் விரும்பல. நீ அதை என்கிட்ட சொல்லவும் தேவையில்லைடா. அப்பவுமே நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஆனா உன் சந்தோஷத்தை கெடுக்க நான் விரும்பலடா. நீ ஆசைப்பட்டு என்ன போட சொன்னதால மட்டும்தான் நான் இவ்வளவு நேரம் போட்டுக்கிட்டு நின்னேன்டா. இப்போ நீ என்ன இந்த ட்ரெஸ்ல பார்த்தா சந்தோஷப்பட்டா இது உனக்கு போதுமாடா? நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்டா. நீ என்னைக்கு எனக்கு ஆசையா ஆசையா பார்த்து நீ வாங்கி தாரியோ அந்த ட்ரெஸ்ஸை அன்னைக்கு ஃபுல்லா நான் உன் கூடயே போட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
சொல்றது உண்மைதான் சோனி. உனக்கு உனக்கு பிடிச்சத நான் முத முதல்ல வாங்கி தந்திருக்கணும். நான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சாரி. உனக்கு இன்னைக்கு என்னென்ன வேணுமோ அத எல்லாம் நான் இன்னைக்கு வாங்கி தருவேன் சோனி உனக்கு.
ஏ அப்படியே பேய் அடைஞ்ச மாதிரி நிக்கிறீங்க, வாங்க போலாம்.
நம்ம சந்தியாட்ட கொஞ்சம் ஓவரா போயிட்டோமோ? அவட்ட வேற மாதிரி அதை எடுத்து சொல்லியிருக்கலாமா உங்க மாமா விஷயத்த? அவ நம்மள தப்பா நினைச்சிருப்பாளோ என்னமோ தெரியலையே. சரி, ஒரு கால் பண்ணி பார்ப்போம். அவ நார்மலா பேசுனா நம்மகிட்ட கோபம் இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
யார் இது விடாம போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது? ஒருவேளை அம்மாவா இருக்கு. மாமா கால் பண்றாரு, எதுக்கா இருக்கும்? இப்போ நான் மாமாட்ட பேசினா எனக்கு சோனி வீட்டுக்கு போக லேட் ஆயிரும். மாமா வேற மொக்க போட்டுக்கிட்டே இருப்பாரு. அட்டன் பண்ணுமா வேண்டாமா? இவர் விட மாட்டார் போல இருக்கு. சரி என்னன்னு கேட்டுட்டு வச்சிட வேண்டியதான்.
ஹலோ சந்தியா, கேக்குதா?
ஆ கேக்குது மாமா, சொல்லுங்க.
எங்க இருக்க சந்தியா? நீ ஃப்ரீயா இருக்கியா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாமா நான் வீட்டில தான் இருக்கேன். இப்போ கொஞ்சம் நான் பிஸியா இருக்கேன் மாமா, என்னால இப்போ போன் பேச முடியாது.
ஒரு நிமிஷம் சந்தியா, நேத்து நான் அப்படி பண்ணதை நினைச்சு நீ என் மேல கோவமா இருக்கியா?
அது அதெல்லாம் இல்லை மாமா, நான் கொஞ்சம் இப்போ பிஸியா இருக்கேன் மாமா. வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு. அப்புறம் வேலையை பார்க்காம ஃபோன் பேசினா அம்மா திட்டுவாங்க மாமா. நான் நான் வைக்கிறேன் மாமா.
சந்தியா சந்தியா, ஐயோ கட் பண்ணிட்டாளே. அப்போ நம்ம மேல கோவத்துல தான் இருக்கா, அதான் சரியா பேச மாட்டா. அப்போ சந்தியா நம்ம மேல கோவத்துல தான் இருக்கா, ஒழுங்காவே பேச மாட்டா. என்ன பண்ணலாம்? சரி, அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு அடுத்து ஒரு சமாதான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட வேண்டியதுதான்.
ஏண்டா ரகு, இன்னைக்கு தான்டா ஆஸ்பத்திரியில இருந்தே வந்திருக்கா, இன்னும் உடம்பு குணமா இருக்காதுடா, அதுக்குள்ள எங்கடா கிளம்பிட்டா? ஏய் லூசு, உங்க அம்மா என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க? இப்படி வாயை பொளந்து வச்சுக்கிட்டு பதில் சொல்லாம இருக்க, வாயை மூடு, அசிங்கமா இருக்கு.
ஏட்டி, என் வாய் என்ன அவ்வளோ அசிங்கமாவா இருக்கு? என் வாயால ஒரு கிசு கிடைக்காதான்னு எத்தனை பொண்ணுங்க காத்திருக்காங்க தெரியுமா?
என்னது, இந்த வாயில கிஸ் வாங்குறதுக்கு காத்து கிடக்காளுங்களா? எவடி அது? எதுவும் கண்ணு தெரியாத கபோதிகளா?
அது வேற யாரும் இல்லடி, என் வாயில முத முதல்ல கிஸ் வாங்கின கபோதி நீ தான்.
ஏண்டா எங்க போறியேன்னு கேட்டு நான் எவ்வளவு நேரமாகுது? அது என்னடா என்கிட்ட பதில் சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் குழாவிட்டு இருக்கிய? அத்தே, அது வந்து நாங்க வாக்கிங் போறோம்.
என்னது வாக்கிங் போறீங்களா? என்ன உங்க ரெண்டு பேத்துக்கு லூசு புடிச்சிட்டா? வாக்கிங் போறதுக்கு இவ்வளவு மேக்கப் பண்ணிட்டா போவாங்க?
அத்தே, ஸ்டைலா போனாதான் நாலு பேர் எங்களை பார்ப்பாங்க, சைட் அடிப்பாங்க. அதுக்காக தான் இவ்வளவு ஸ்டைலா போறோம்.
ஏண்டி ஒரு புருஷனை பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுற பேச்சாடி இதெல்லாம்? வெக்கமா இல்லையா உனக்கு?
ஏத்தே நான் வைக்கப்படணும்? உங்க பையன்கிட்ட கேளுங்க, அவனும் தான் என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டே வேற பிகர்களை சைட் அடிப்பான். சொல்லுடா உங்க அம்மாட்ட.
ஆமாமா.
என்னது ஆமாவா? நான் உங்ககிட்ட சும்மா ஜோக்குக்கு சொன்னா நீ ஆமான்னு தலையாட்டுற. சைட்டு மட்டும் அடிச்ச கண்ணை நோண்டி கையில கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
முறைக்காதடி, நானும் சும்மா அந்த மாதிரி ஜோக்குக்கு தான் சொன்னேன். இந்த அழகுப்பட்டை வச்சுட்டு நான் யாரையாவது பாப்பேனா இல்ல சைட்டு தான் அடிப்பேனா? சரிம்மா, நான் கிளம்புறோம்.
எங்க என் சொல்ல கேட்க போறிய? இந்த உருப்படாத கூட சேர்ந்து நீயும் உருப்படாம போற. எங்கேயாச்சும் போய் தொலைங்க, எனக்கு என்ன? உங்க வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி அத்தே. பாய் அத்தே. ஆளையும் மண்டையும் பாரு, எவ்வளவு நக்கலா சொல்லி சிரிச்சிட்டு போறா. இவளை அடக்க ஆள் வராமையா போவாவ?